ஹாய் வீவர்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான். என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். நமக்கு வந்து ஒரு வேளை சளி பிடிச்சிருக்கு, தலைவலி அதிகமாக இருக்குது, இல்லை ரன்னிங் ரோஸ் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த கஷாயம் போட்டு குடிச்சிங்கன்னா உண்மையிலே குறைஞ்சிரும். ஒரு நாளைக்கு ஒரு 2 வாட்டி 3 வாட்டி அப்படி குடிச்சிங்கன்னா அன்றைக்கே நின்றும், டேப்லெட் போட தேவையில்லை. அதுக்கு என்னென்னா ஒரு 2 பட்டை, இங்கே பாருங்களேன் நான் உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பட்டை வந்து ஒரு 5 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி. இப்போ இதை வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி, இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம இதில் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வைக்கணும். இதில் போட்டுட்டு இஞ்சி கொஞ்சம் நசுக்கி இதில் போட்டுடணும். இது நல்லா கொதிஞ்சு வரும்போது, அதாவது மஞ்சத்தூள் வந்து அப்பயே போடக்கூடாது. கொதிஞ்சு வரும்போது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு கொதிக்கும். இப்போ கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்க வேண்டியதுதான்.